வணக்கம் ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் பாலசுப்ரமணி கன்னியப்பன். தலைப்புச் செய்திகள். ஆபரேஷன் சிந்தூர் குறித்து ஐநா பாதுகாப்பு குழு மற்றும் பல்வேறு நாடுகளுக்கு எடுத்துரைப்பதற்காக ஏழு அனைத்துக் கட்சி குழுக்களை மத்திய அரசு ஏற்படுத்தியுள்ளது. பிரதமர் திரு நரேந்திர மோடி ஆபரேஷன் சிந்தூரை வெற்றிகரமாக நடத்தி காட்டியுள்ளதாக மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் கூறியுள்ளார். ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதா தொடர்பான நாடாளுமன்ற கூட்டுக்குழுவின் கூட்டம் மும்பையில் தற்போது நடைபெற்று வருகிறது. புதுமை கண்டுபிடிப்புகளுக்கு மத்திய அரசு ஊக்கமளித்து வருவதாக பெட்ரோலியத்துறை அமைச்சர் திரு ஹர்தீப் சிங் பூரி கூறியுள்ளார். உலகக்கோப்பை டேபிள் டென்னிஸ் சாம்பியன் இறுதிப் போட்டி தோஹாவில் இன்று தொடங்கியது. இனி விரிவான செய்திகள். ஆபரேஷன் சிந்தூர் குறித்தும் தீவிரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் வலுவான நிலைப்பாட்டை உலகிற்கு எடுத்துரைப்பதற்காகவும் ஏழு அனைத்துக் கட்சி குழுக்களை மத்திய அரசு ஏற்படுத்தியுள்ளது. நாட்டின் ஒற்றுமை உணர்வை எடுத்துரைக்கும் வகையில் அரசியல் வேறுபாடுகளுக்கு அப்பாற்பட்டு அமைக்கப்பட்ட இந்த குழுக்கள் இந்தியாவின் நிலைப்பாட்டை எடுத்துரைப்பார்கள் என்று நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜு கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர், காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த திரு சசி தரூர், பிஜேபியின் திரு ரவிசங்கர் பிரசாத் மற்றும் திரு பைஜெயந்த் பாண்டா, ஐக்கிய ஜனதா தள கட்சியின் திரு சஞ்சய் குமார் ஜா, திமுகவின் திருமதி கனிமொழி, தேசியவாத காங்கிரஸ் கட்சியின் திருமதி சுப்ரியா சூலே, சிவசேனாவின் திரு ஸ்ரீகாந்த் ஏக்நாத் ஷிண்டே ஆகியோர் தலைமையில் இந்த குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். ஐநா பாதுகாப்பு குழு மற்றும் நட்புணர்வு நாடுகளுக்கு இந்த குழுக்கள் பயணம் மேற்கொள்ளவுள்ளதாகவும் திரு கிரண் ரிஜிஜு தெரிவித்துள்ளார். இதற்கிடையே இந்த குழுவிற்கு தலைமை வகிக்க தமக்கு அளிக்கப்பட்ட வாய்ப்பினை பெருமையாக கருதுவதாக காங்கிரஸ் கட்சியின் திரு சசி தரூர் கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர், அனைத்துக் கட்சி குழுக்கள் பல்வேறு நாடுகளுக்கு பயணம் மேற்கொள்ளவுள்ளதாக குறிப்பிட்டார். தேச நலனுக்காக தமக்கு விடுக்கப்பட்ட இந்த அழைப்பினை பெருமையுடன் ஏற்றுக்கொள்வதாகவும் திரு சசி தரூர் தெரிவித்தார். இதற்கிடையே ஆபரேஷன் சிந்தூர் வெற்றியில் பிரம்மோஸ் ஏவுகணை முக்கிய பங்கு வகித்ததாக கூறிய ஓய்வு பெற்ற ராணுவ அதிகாரி கர்னல் தியாகராஜன் அதன் சிறப்பம்சங்களையும் எமது செய்தியாளரிடம் எடுத்துரைத்தார்.
இந்தியாவின் பாதுகாப்புத் துறையில் பெருமை சேர்க்கும் பிரம்மோஸ் ஏவுகணை இந்தியா மற்றும் ரஷ்யா இணைந்து உருவாக்கிய உலகின் மிக வேகமான சூப்பர்சோனிக் குரூஸ் ஏவுகணையாகும். இது இரண்டு நிலை கொண்டது. முதலில் திட எரிபொருள் பூஸ்டர் மூலம் அதிவேகத்தை அடைந்து பின்னர் திரவ ராம்ஜெட் இயந்திரம் மூலம் மேக் த்ரீ வேகத்தில் பயணிக்கக்கூடியது. எதிரிகளின் எல்லைக்குள் முன்னூறு கிலோமீட்டருக்கு மேல் சென்று மிக துல்லியமாக தாக்கக்கூடிய வலிமை வாய்ந்த ஒரு ஏவுகணையாகும். உலகமே வியந்து பார்க்கின்ற இந்த ஏவுகணை எதிரியை மிகவும் மோசமான நிலையில் அவர்களை அழிக்கக்கூடிய மிகப்பெரிய வலிமை வாய்ந்த ஏவுகணையாகும். ரெடார் சிக்னேச்சர், ரெடாரால் கண்டுபிடிக்க முடியாத ஒரு நிலையில் இது இருக்கும். மிக குறைந்த அளவில்தான் ரெடாரால் இதனுடைய வருகையை கண்டுபிடிக்க முடியும்.
இந்நிலையில் ஆபரேஷன் சிந்தூர் வெற்றியை கொண்டாடும் வகையில் நாடு முழுவதும் பேரணிகள் நடைபெற்று வருகின்றன. பிஜேபி சார்பில் நடைபெற்று வரும் இந்த பேரணியில் பல்வேறு அமைப்புகளும் பொதுமக்களும் பங்கேற்று வருகின்றனர். பெங்களூருவில் நடைபெற்ற பேரணியில் மத்திய அமைச்சர் செல்வி ஷோபா கரந்த்லாஜே பங்கேற்று பேசினார். முப்படைகளின் வலிமையை போற்றும் வகையில் இந்த பேரணி நடத்தப்படுவதாக அவர் தெரிவித்தார். குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் முதலமைச்சர் திரு பூபேந்திர பாட்டீல் தலைமையில் நடைபெற்ற பேரணியில் ஏராளமானோர் பங்கேற்றனர். ஹரியானாவில் அம்மாநில முதலமைச்சர் திரு நயாப் சிங் சைனி தலைமையில் நடைபெற்ற பேரணியில் ஏராளமானோர் பங்கேற்று பாரத் மாதாவுக்கு ஜெய் என்று முழக்கமிட்டனர். ஆபரேஷன் சிந்தூரை பிரதமர் திரு நரேந்திர மோடி வெற்றிகரமாக நடத்தி காட்டியுள்ளதாக மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் கூறியுள்ளார். கோவை குரும்பபாளையத்தில் உள்ள தனியார் கல்லூரி பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொண்டு அவர் பேசினார்.
புதிய இந்தியா ஒரு புதிய உத்வேகத்தோடு வீறு நடை போட்டுக் கொண்டிருக்கிறது. புல்லட் ட்ரெயின் ஆனது நம்ம இந்தியாவுல வந்து விட்டது. கிட்டத்தட்ட இன்னொரு ஆறு மாசத்துல மும்பைக்கும் அகமதாபாத்துக்கும் இடையில புல்லட் ட்ரெயின் போக போகிறது. ஆத்ம நிர்பர் பாரத், சுயசார்பு பாரதம், நம்ம நாட்டுல தயாரிக்கப்பட்ட வந்தே பாரத் ரயில்கள் இன்றைக்கு உலகம் முழுவதும் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. ஆபரேஷன் சிந்தூர்னுடைய சக்சஸ் நம்மளுடைய ஆத்ம நிர்பர் பாரத்ல உள்நாட்டுல தயாரிக்கப்பட்ட ராணுவ தளவாடங்களை நாம் பயன்படுத்தி இருக்கின்றோம். நம்மளுடைய ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு நாம நம்மளுடைய ஏற்றுமதியை செய்திருக்கிறோம். பத்தாண்டுகள்ல ஐம்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல நாம ஏற்றுமதி செய்திருக்கோம்னா நம்மளுடைய தேசத்தினுடைய இளைஞர்களுடைய பங்களிப்பு, இன்ஜினியர்களுடைய பங்களிப்பு, டெக்னாலஜியினுடைய பங்களிப்பு, நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய பங்களிப்பு, டிரான்ஸ்பரன்சியாக பாலிசி டிசிஷன் எடுத்துக்கொண்டிருக்கின்றோம்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
ஆபரேஷன் சிந்தூர் பஹல்காம் தாக்குதல் சம்பவத்தில் நீதி நிலைநாட்டப்பட்டுள்ளது. ஒன்பது தீவிரவாத முகாம்கள் அழிப்பு, நூற்றுக்கும் மேற்பட்ட தீவிரவாதிகள் ஒழிப்பு, எதிரி படைகளின் கட்டமைப்பு சிதைப்பு. மத்திய அரசின் உறுதிப்பாடு, பாதுகாப்பு படைகளின் செயல்திறன். ஆபரேஷன் சிந்தூர், இது வெற்றி திலகம். முப்படைகளின் வலிமையை போற்றுவோம், வணங்குவோம்.
ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதா குறித்து ஆய்வு செய்வதற்காக அமைக்கப்பட்ட நாடாளுமன்ற கூட்டுக்குழுவின் கூட்டம் தற்போது மும்பையில் நடைபெற்று வருகிறது. திரு பி பி சௌத்ரி தலைமையிலான இந்த குழுவினர் இந்த மசோதா குறித்து விரிவான ஆலோசனை மேற்கொண்டு வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
புதுமை கண்டுபிடிப்புகளுக்கு மத்திய அரசு தொடர்ந்து ஊக்கமளித்து வருவதாக பெட்ரோலியத்துறை அமைச்சர் திரு ஹர்தீப் சிங் பூரி கூறியுள்ளார். புதுதில்லியில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், புத்தொழில் நிறுவனங்களுக்கு இந்துஸ்தான் பெட்ரோலிய கழகமும் உதவி வருவதாக தெரிவித்தார். இருபத்தி ஏழு கோடி ரூபாய் முதலீட்டில் இருபத்தி எட்டு புத்தொழில் நிறுவனங்களுக்கு இந்த நிறுவனம் நிதியுதவி வழங்கியுள்ளதாக அவர் கூறினார். இது வேலைவாய்ப்புகளை கூடுதலாக உருவாக்க உதவிடும் என்றும் திரு ஹர்தீப் சிங் பூரி தெரிவித்தார். ஓய்வூதியம் வழங்குவதில் டிஜிட்டல் ஆயுள் சான்றிதழ் இயக்கம் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தியிருப்பதாக பிரதமர் அலுவலக இணையமைச்சர் திரு ஜிதேந்தர் சிங் கூறியுள்ளார். முசோரியில் ஐ ஏ எஸ் பயிற்சி அதிகாரிகள் இடையே கலந்துரையாடுகையில் அவர் இவ்வாறு கூறினார். ஆயுள் சான்றிதழ் பெறுவதில் ஓய்வூதியதாரர்கள் எதிர்கொண்ட சிரமங்களை களையும் நோக்கில் இந்த இயக்கம் தொடங்கப்பட்டதாக அவர் தெரிவித்தார். இதன் மூலம் ஓய்வூதியதாரர்கள் தங்கள் ஆயுள் சான்றிதழை எளிதாக சமர்ப்பிக்க வகை செய்யப்பட்டுள்ளதாகவும் திரு ஜிதேந்தர் சிங் கூறினார். ஆதார் அடிப்படையிலான பரிவர்த்தனைகள் கடந்த மாதம் மட்டும் இருநூற்று பத்து கோடியை எட்டியதாக மத்திய அரசு கூறியுள்ளது. இது கடந்த ஆண்டு இதே காலகட்டத்துடன் ஒப்பிடுகையில் எட்டு சதவீதம் அதிகமாகும் என்று தகவல் தொழில்நுட்பத்துறையின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. ஆதார் வாயிலான பரிவர்த்தனைகளின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஹஜ் புனித பயணம் மேற்கொள்பவர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் வழங்குவதில் மத்திய அரசு உறுதியுடன் உள்ளதாக சிறுபான்மையினர் நலத்துறை இணையமைச்சர் திரு ஜார்ஜ் குரியன் கூறியுள்ளார். கொச்சியிலிருந்து ஹஜ் புனித பயணம் மேற்கொள்பவர்களை அனுப்பி வைக்கும் நிகழ்ச்சியில் பங்கேற்று அவர் பேசினார். ஹஜ் யாத்திரைகள் பாதுகாப்பாக சென்று வர தேவையான அனைத்து ஏற்பாடுகளையும் மத்திய அரசு செய்துள்ளதாக அமைச்சர் கூறினார். மத்திய அரசு மேற்கொண்ட நடவடிக்கைகள் சிறப்பாக உள்ளதாக ஹஜ் புனித பயணிகள் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தனர். தமிழகத்தில் மதுபான முறைகேடு தொடர்பாக அமலாக்கத்துறையினர் பல்வேறு இடங்களில் இரண்டாவது நாளாக இன்றும் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். டாஸ்மாக் நிறுவனத்தின் மேலாண் இயக்குநர் திரு விசாகன் மீண்டும் விசாரணைக்காக அழைத்துச் செல்லப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். அவரது இல்லத்திலும் சோதனை தொடர்வதாக அவர் மேலும் கூறுகிறார். ஒடிசாவில் இடிமின்னல் தாக்கியதில் ஆறு பெண்கள் உட்பட ஒன்பது பேர் உயிரிழந்தனர். கோராபுட் மாவட்டத்தில் மூன்று பேரும், ஜெய்ப்பூர் மற்றும் கஞ்சம் மாவட்டங்களில் தலா இரண்டு பேரும், தேன்கானல் மற்றும் கஜாபதி மாவட்டங்களில் தலா ஒருவரும் உயிரிழந்ததாக அம்மாநில அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கின்றது. இந்தியாவுடனான வர்த்தக பேச்சுக்கள் முக்கிய கட்டத்தை எட்டியுள்ளதாக அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் கூறியுள்ளார். தனியார் தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டியில் இதனை தெரிவித்துள்ள அவர், அமெரிக்க பொருட்களுக்காக வரியை ரத்து செய்ய இந்தியா முன்வந்துள்ளதாக குறிப்பிட்டார். இருப்பினும் இதற்கான ஒப்பந்தம் இறுதி செய்யப்படவில்லை என்றும் திரு டொனால்டு ட்ரம்ப் கூறினார். இதற்கிடையே இதுகுறித்து கருத்து தெரிவித்துள்ள வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர், வர்த்தக ஒப்பந்தம் குறித்த பேச்சுக்கள் இறுதி செய்யப்படவில்லை என்றார். இரு நாடுகளுக்கும் பயனளிக்கும் வகையில் இந்த ஒப்பந்தம் இருக்கும் என்றும் திரு ஜெய்சங்கர் கூறியுள்ளார். உலகக்கோப்பை டேபிள் டென்னிஸ் சாம்பியன் இறுதிப் போட்டி தோஹாவில் இன்று தொடங்கியது. இந்தியாவின் சார்பில் சத்யன் ஞானசேகரன், மணிகா பத்ரா, ஸ்ரீஜா அகுலா உட்பட பதினோரு பேர் இதில் பங்கேற்றுள்ளனர். தோஹா டைமண்ட் லீக் ஈட்டி எறிதல் போட்டியில் வெள்ளிப்பதக்கம் வென்ற இந்தியாவின் நீரஜ் சோப்ரா படைத்து வரும் சாதனைகளைக் கண்டு நாடு பெருமிதம் கொள்வதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். பிரான்சில் நடைபெற்று வரும் சர்வதேச சேலஞ்சர் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் அலப் மிஸ்ரா காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். பிரான்சில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் யுகி பாம்ரி, அமெரிக்காவின் ராபர்ட் கலோவே இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஆபரேஷன் சிந்தூர் குறித்து ஐநா பாதுகாப்பு குழு மற்றும் பல்வேறு நாடுகளுக்கு எடுத்துரைப்பதற்காக ஏழு அனைத்துக் கட்சி குழுக்களை மத்திய அரசு ஏற்படுத்தியுள்ளது. பிரதமர் திரு நரேந்திர மோடி ஆபரேஷன் சிந்தூரை வெற்றிகரமாக நடத்தி காட்டியுள்ளதாக மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் கூறியுள்ளார். ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதா தொடர்பான நாடாளுமன்ற கூட்டுக்குழுவின் கூட்டம் மும்பையில் தற்போது நடைபெற்று வருகிறது. புதுமை கண்டுபிடிப்புகளுக்கு மத்திய அரசு ஊக்கமளித்து வருவதாக பெட்ரோலியத்துறை அமைச்சர் திரு ஹர்தீப் சிங் பூரி கூறியுள்ளார். உலகக்கோப்பை டேபிள் டென்னிஸ் சாம்பியன் இறுதிப் போட்டி தோஹாவில் இன்று தொடங்கியது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.